வணக்கம், welcome to Astro Predictions. இன்று நம்ம பேச போறது மீனம் ராசிக்காரர்கள் அவர்களோட காதலும் நெருக்கமும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி. மீனம் கனவான காதலர். மீனம் என்பது இராசிகளின் கனவுக்காரர். அவர்களின் நெருக்கம் ஒரு மாயமான கனவாக உணரப்படும். அவர்களுக்கு காதலும் ஆசையும் வெறும் உடல் அனுபவம் அல்ல, அது ஆன்மீகமானதும் உணர்ச்சி மிகுதியானதும் கவிதையாகும். அவர்கள் ஆன்மாவை தொடும் ஆழ்ந்த இணைப்பை கண்களில் மிதக்கும் மோன உரையாடல்களிலும் மென்மையான தொடுதல்களிலும் மந்திரம் போல மாறும் தருணங்களிலும் விரும்பி தங்களை இழந்து விடுகிறார்கள். மீனம் தங்கள் காதலை மெல்லிய பாசத்தாலும் கற்பனை மாயத்தாலும் முடிவில்லா இரக்கத்தாலும் வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் ஆசை உடலின் எல்லைகளை தாண்டி உணர்வுகளிலும் கற்பனையிலும் கலந்த ஒரு தெய்வீக நெருக்கமாகும். மீனத்துடன் இருப்பது ஒரு கனவுக்குள் வழுவிச் செல்வதைப் போல மென்மையும் மயக்கமும் நிறைந்த ஒருபோதும் மறக்க முடியாத அனுபவம். ஐ டவுன்லோட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.